இல்லாம பெருசா இருக்கிறது.
ஆ
ஐயோ கொய்யா மரம் மம்மி பார்த்தாலே அழகா இருக்குது.
ம் இது விதைக்கும் போது இருந்து சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கூட்டு போங்க கூட்டு போங்க.
எல்லாம் இங்க பாருங்க, கொய்யா மரம் மாங்காய் மரம்லாம்.
கூட்டு வந்தாச்சு இல்ல, ஜாலியா இருக்குதா?
மம்மி மம்மி அது பன்னி செடியா?
எது அல்ல, அது ஆமணக்கு கொட்டமுத்து.
முள்ளு முள்ளா இருக்குதல்ல அந்த செடி.
மாமரம் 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 பார்த்துட்டியா?
மாமரம் பெருசா தான் இருந்துச்சு, அதுல
போ.
மம்மி
பார்க்கும்போது. மம்மி ஒரு மாங்காய் போறீங்க. மம்மி தேன் பெட்டிங்க. மம்மி ஆமா தேன் பெட்டிங்க.
தேன் பட்டி.
மம்மி இந்த இருக்குது பாருங்க. தள்ளு பாக்குறேன்,
அது சிறுசா இருக்குது.
இங்கே தள்ளு பாக்குறக்காங்க.
மம்மி குரங்குட்டி
தேன் ஏன்
அது என்ன
குரங்குட்டி குரங்குட்டி அங்க பாருங்க, நம்மளை பார்த்துட்டு இருக்குது.
எங்கடா?
அங்க பாருங்க குரங்குட்டி நம்மளை
மரத்துல இருக்குதா?
அட
மரத்துல தான்
ஏ ஆமா.
ஆமா,
குரங்குட்டி.
ஏ வாவ் மம்மி
இது எங்கடா வந்துச்சு?
வழி தவறி வந்துருச்சு.
குரங்கு.
வீடியோ எடு, வீடியோ எடு.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
வீடியோ அப்படின்னு வீடியோ எடுக்கிறியா?
அது ஆ எங்கட குரங்கு நல்லா இதில் தெளிவாக தெரிய மாட்டேங்குது.
மம்மி அழகா இருக்குது. குரங்கு
இப்போ பார்த்தீங்கன்னா குரங்கு ஓடுது.
ஏ எப்படிடா வந்துச்சு இங்க?
குரங்கு ஓடி.
மம்மி தெரியலங்க, வழி தவறி வந்துருக்குங்க.
மம்மி அழகா இருக்குதுல்லங்க மம்மி. வா
தாய் குரங்கு அப்ப எங்க இருக்கும்?
தெரியல.
மம்மி அத உணவு கொண்டு வர போயிருக்கும், வந்துடும்.
ஏ வாழைப்பழம் கொட்டுச்சுன்னா மம்மி வாழைப்பழம் மரம் வாழை வாழைப்பழம்
வாழை இல்லை.
ஐயோ அங்க வாருங்க மம்மி கரும்பு வச்சிருக்காங்க.
வாழை மரம் என்ன?
ஆ கரும்பு வெட்டி சாப்பிடலாம்.
ம்
மம்மி எங்க குரங்கு? அங்க இருக்கு.
அங்கே இருக்குது.
எங்க
ம் அப்படிதான் பார்த்துருக்குறேன்டா, நம்மளுக்கு தெரியல.
நானும் கூட நினச்சேன், அப்புறம் பார்த்தா அசைவு இருந்தது, அப்புறம் குரங்குன்னு வந்துட்டேன்.
ஆ அந்த சைடு போயிடு.
மம்மி தண்ணி பாத்துட்டாங்களா?
வா,
வந்திருக்கும் நான்.
காய் அந்த பக்கம் பொறிக்கலாம்.
ஏ வா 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 வா.
போடா.
ஏ குரங்கு, ஏ தேன் பட்டி.
தேன் இங்க இருக்குது பாரு.
மம்மி திறந்து காட்டுங்க மம்மி. மம்மி இதான் தேன் பட்டி.
ஆமா,
பெருசுங்க மம்மி.
ஐயோ வெளியே வந்துட போகுது.
அங்க இருக்கு மாங்காய்.
ம்
மம்மி பெரிய தேன் தேன் பட்டிங்க.
ஏ இந்த பக்கம் தெரியவே இல்லை.
மம்மி தேன் பெரிய தேன் பட்டிங்க.
மம்மி தேனு
விட்டு விட்டு அது தொடக்கூடாது. ஆ
அடிச்சு வச்சிருச்சுன்னா
தேன் பூச்சி இருக்கும், இந்த பக்கம் எடு.
மம்மி காண குரங்கு.
ஏ வெளியே வந்துருச்சு பூச்சி.
அது பூச்சி நிறைய இருக்கு, தொந்தரவு பண்ணக்கூடாது பூச்சியை.
மம்மி தேன் பூச்சி தேன் பூச்சி இருக்கு.
தேனு
குரங்கு குட்டி காணோம்.
அந்த பக்கம் இருக்கு.
ஏ வாங்க போய் அதை வீடியோ எடுக்கலாம். மம்மி அது கீழே இருந்துச்சுன்னா நம்ம தொட்டு பார்த்துக்கலாம்ல.
ம்
ஏன் இந்த நேரம் மாங்காய் பழுத்து கிடக்குது, பச்சை மாங்காய்.
மம்மிக்கு ஆமாம் கீழே கிடக்குது.
மம்மி எடுத்துட்டா?
ஆ அது ஒன்றை மட்டும் பறி போதும். அங்கே இப்போ போட்டு சாப்பிடலாம்.
தாய் குரங்கு தேடலாம்.
என்கிட்ட ஒரு மாங்காய் இருக்கு அப்படின்னு இதையும் வீடியோ எடு. மம்மி இந்த குரங்குட்டி அழகு.
மம்மி எடுக்கக்கூடாது.
ம் அப்படியே குரங்கு இருக்கும்போது எடுத்துட்டேன்.
ஐயா சரி பாருங்க,
மம்மி நல்லா இருக்கு. மம்மி இதுக்குள்ள போயிட்டு மம்மி இது கழுவிட்டு வந்துட்டா.
போயிட்டு வா. ம்
மம்மி மம்மி இதோட வீடியோ எடுங்க.
மம்மி நானும் போயிட்டு வரேன்.
ம்
என்னைய மம்மி நாங்க ரெண்டு வருஷத்தையும் வீடியோ எடுங்க.
ஏன் போயிட்டு இருந்தா? ஆ மூணு பேர்.
மம்மி நகை மரம் தானே?
ஆமாம்,
கடைசிடா.
மெதுவா மெதுவா.
இல்ல
நான் பின்னாடி போங்க.
நான் கொஞ்சம் குமிஞ்சுக்கிட்டா. நான் கீழே அப்படியே உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துக்கிட்டாங்க மம்மி.
சூப்பர். ஆ
நானும்
ஆ சரி வாங்க.
மம்மி இந்த குரங்குட்டி பார்க்கலாம் வாங்க.
இந்தா
இந்த அபினா அபினா
அதான் பாரு, அங்கே போகுது பாரு.
எங்க?
இந்தா
ஏ ஆமா, எங்க?
மேலே மேலே
மேலே.
ஆமா கீழே கல்ல அடிச்சு அடிச்சு கீழே உள்ள வச்சிடலாம்.
மம்மி தேடு கம்முன்று பாவம். அப்புறம்
ம்
மம்மி எங்க?
அவன் அவங்க அம்மா பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவன் வந்து அடிச்சு போட்டுருவானே.
சுப்பா ஆ ஆ
அது இப்ப இப்ப பிறந்த மாதிரியே இருக்குதுங்க மம்மி.
அப்படியே லேட்டாயிரும், எட்டரைக்கு வீட்டுக்கு போகணும்.
எட்டஞ்சு மம்மி ஒரு நாள் லீவ் போட்டுக்கோங்க மம்மி.
ஆ
ம் ஆமாம்.
சரி வாங்க போலாமா?
ம்
மம்மி இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறீங்களா எங்களுக்காக? Please mummy.
Mummy half day போட்டுக்கோங்க.
இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம்.
மம்மி
Mummy half
நம்ம
ஹாஃப் டே போட்டுக்கோங்க.
day half day.
சொல்கிறது கேளு, நம்ம ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்துடணும் சரியா?
ம் ம் ம்
சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடணும்.
மம்மி அத்திப்பழ மரம் எங்க?
ம்
காட்டுறேன் என்ன
ஐயோ எனக்கு அது சாப்பிடணும் போல இருக்குதே.
இருங்க
ஃபுட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடணும், ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துடணும், டீ காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம் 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 எட்டு ம்
ஹாஃப் டே ஜாலியாக இருந்துட்டு சரியா?
மம்மி செவந்தி செடியெல்லாம் நல் நிறைய இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. பூக்களோட இதை பார்க்கலாமா? இப்போ இதை பார்த்தா தெரியல, பூக்களோட மரத்தை பார்க்கலாம் வாங்க.
இந்தா
நெல்லிக்காய் என்ன மரம் மம்மி?
ஐயோ
கேளுக்கா
நெல்லி மரம்.
பறிச்சா
இந்த அப்படின்னா
எல்லாருக்கும்
போதும்.
வீடியோ போடு அப்படியே.
மம்மி இந்தாங்க ஒன்று வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்று போடுறோம். மம்மி நான் வருகிறேங்க மம்மி.
சரி வாங்க, அங்கே போய்
மம்மி என்ன
ப்ரஷ் பண்ணல, ப்ரஷ் பண்ணல,
சாப்பிட்டுக்கலாம்.
வச்சா பண்ணலையா?
ம் சரி
புடிங்க, அப்புறமே பண்ணிக்கலாம்.
குரங்கு குட்டி மேலே போயிடுச்சு.
போங்க போங்க, ப்ரெஷ் பண்ணுங்க சீக்கிரம்.
மம்மி நான் பெருசு பண்ணிட்டேன்.
ம் பண்ணாதவங்க பண்ணுங்கன்னு அப்படியே சொல்லணும்ல.
நீங்க மம்மி அத்தி போல மரத்தை காட்டுங்க.
வா.
இதா
இல்லை, நோலோகன்னு நினைக்கிறேன்.
பிரஷ் பண்ணிட்டே வரோம்.
கரும்பு
கரும்பு சாப்பிடலாம். சீக்கிரம் சீக்கிரம் லேட் ஆயிரு.
அப்படின்னா இதா
என்னது? நான் ப்ரஷ் பண்ணிட்டேன்டா, அப்படியே வெய்யி
அவன் பண்ணிட்டான். நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க சீக்கிரம்.
தொலைஞ்சு போயிடாங்களே பின்னாடியே டக்குன்னு
இந்த பாரு அத்திப்பழம் மரம். பயந்துட்டா.
யாரு எங்க
அத்திப்பழம் மரம் தான் பாரு. சீக்கிரம் விளக்குடா, லேட் ஆகுது.
அத்திப்பழத்தையே காணோம். குட்டி குட்டியா இருக்குதல்ல அதான். மம்மி அன்னைக்கு வீடியோ இருக்கும்போது நிறைய இருந்துச்சு.
ஷூ
மம்மி இது எங்க நாய்தா? மம்மி எங்க துப்புறது?
அப்பாட்ட சொல்ல குரங்கு வந்திருக்காங்க.
அட ஆமாடா, ஓடு ஓடு ஓடு.
அப்பா குரங்கு வந்துருக்குது.
மாங்காய் மரத்துல மாங்காய் மரத்துல குரங்கு.
குட்டி குரங்கு மாங்காய் மரத்துல குட்டி குரங்கு. ஆ தெரியல, நல்லா இல்லை ஓட்டுருங்க.
எல்லாம் போதும் போதும்.
மாங்காய் மரத்தில் குரங்கு.
எப்ப இருக்கு தெரியல.
ம் இப்போதான் நாங்கள் பார்க்குறோம்.
குரங்குட்டி குழந்தை குட்டி இத்தச்சோடு இருக்குது.
அடப்பாவமே,
மாங்காய் மரம்,
எப்படி வந்தது? அம்மா குரங்கு எங்க இருக்கு?
தெரியலையே.
அதுவும் ஒரு வேளை இங்கதான் இருக்குமோ?
ஆமா,
காளான் காளான்.
எங்க காணோம்?
அந்த மாங்காய் மரத்தில் போய் பார்க்கலாம்.
அது உள்ள இருக்குது, போய் பாருங்க வாங்க. ஏங்க இத்தனை பூ இருக்குது, பொறிக்காம வந்திருக்கிறீங்க மனசார.
மம்மி தான் பல்லு பிரஷ் பண்ணிட்டேன்.
அட கம்முனு அவன் வேலையை செய்யறது இருக்கிறது.
மம்மி முல்லை பூவா? முல்லை
மாங்காய் மரத்தில் குட்டி குரங்கு.
குட்டியோண்டு அழகா.
ஐயோ அந்த பக்கம் இருக்கு,
மாங்காய் மரத்துக்கு அந்த சைடு இருக்கு.
இந்த சைடு, இந்த பக்கம், அந்த பக்கம் இருக்குது.
மாங்காய் மரத்துக்கு அந்த சைடு மேல இருக்குது. அந்த பக்கம் போங்க தெரியும்.
அடா இருக்கு இருக்கு இருக்கு.
எங்க
அட குழந்தை குட்டி
ம்
காணோம்?
அது அங்க இருக்குது.
மேலையா? போலவா போல. சரி போங்க எல்லாரும்.
பாவம் பாவம். ம்.
எங்க போய் காணோம்?
தேன் போச்சு.
தேன்.
தேன் தெரியுது. அங்க தேன் உள்ள போகுது. எல்லாரும் போங்க போகலாம்.
போ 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 நிக்கி போ.
இரு.
பாவம், இது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. ஆ.
போ
பாவம், காய் போச்சுன்னு தெரியல.
போடா.
குரங்கு ஜாட காத்து.
மக்களே குரங்க காணோம்.
அங்க இருக்க பாண்டா குட்டியாட்டு இருக்குது.
மேலே வா.
காணுமே.
இங்க வாரு.
அங்கா இருக்குது.
ஆமா பாண்டா குட்டி வா.
அடே இது குரங்கல்ல, இது
ஆ என்ன தேவாங்க.
ஆ தேவாங்கு மம்மி, அது தேவாங்கு
மம்மி தேவாங்க தேவாங்க.
சரி வாங்கடா, லேட் ஆகுது.
அது மரத்துல தொங்கிட்டு இருக்குது.
சரி வா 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 வா, சீக்கிரம் குளிக்கலாம்.
தேவாங்காட்டுது.
ஓடியா ஓடியா, இல்லைன்னா குளிக்காமே குளிக்க போயிருவேன்.
மம்மி நான் பிரஷ் பண்ணிட்டேன்.
ஆ
மம்மி நானும் பண்ணிட்டேன்.
பண்ணி நீ கூட்டு குளிக்க.
இது தொட்டி எடுத்துட்டு தலைக்கு வைக்கலாமா?
பாரு, தண்ணி கீழே போகுது.
மம்மி நாங்க இப்படியே உட்காந்துக்கிறோம்.
ஆ
ஏய் தேய் தேய் தேய்ங்கடா. தேய் தேய் தேய்ச்சுடு பின்னாடி. சோப்பு தேய் தேய் சோப்பு தேய் சோப்பு இங்க இருக்கு.
சோப்பு. இந்த ஷாம்பு இருக்கு, போட்டு குளிங்க.
இது என்னது?
அது சோப்பு.
இங்க தர இங்க தர. மம்மி இந்த லைஃப் சோப்பு எடுத்துக்கிட்டுமா?
வச்சுக்க வச்சுக்க,
ஏய் எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுங்களே, அப்புறம் நான் போடணும். இந்தா ஏன்டா
எல்லாரும் வைங்க.
ஜாலியா இருக்குது. ஏன் மம்மி இந்த பொம்மை நனைஞ்சிருச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆஃப் பண்றா. நிறைய தெரியும். திரும்ப
ஏன் கொஞ்சம் கம்மியாக திருப்பிக்கோணுங்க.
ஏன் மம்மி?
ஆ don't waste water.
ஏன்
நீ ஷாம்பு வையே
நான் பெஸ்ட்.
நிக்கிலேஷு.